வணக்கம் அன்பர்களே. பிரபஞ்சத்திடம் பேசுவது எப்படி? பிரபஞ்சத்திடம் நம் கட்டளைகளை தெரிவிப்பது எப்படி என்பது பற்றித்தான் இந்த காணொளியில் காணவிருக்கிறோம். எண்ணங்களே கட்டளை. எண்ணங்கள் நம்பிக்கையாக, நம்பிக்கை செயல்களாகும் என்று நாம் அறிவோம். நமது ஆசை, விருப்பம், இலக்குகளை எவ்வாறு பிரபஞ்சத்திடம் தெரிவிப்பது? எல்லா நேரங்களிலும் கேட்டால் கிடைக்குமா? எல்லாவற்றிற்கும் காலம் நேரம் என்று ஒன்று உண்டல்லவா? அப்படி பிரபஞ்சத்திடம் நமது விருப்பங்களை, இலக்குகளை தெரிவிக்கும் நேரம்தான் அதிகாலை. நாம் தூங்கி எழும் நேரம், அதிலும் குறிப்பாக கண்ணை திறக்கவும் முடியாமல் மூடவும் முடியாமல் ஒரு நிலை ஏற்படும் அல்லவா? அந்த நேரம்தான் சரியான நேரம். அதிகாலை வேண்டுதல்கள், அதிகாலை வழிபாடு அதிகமான சக்தி உள்ளது என்பதனை எல்லோரும் அறிவோம். அதைப் போலவே படிப்பவர்களும் அதிகாலையில் எழுந்து படித்தால் ஆழ்மனதில் பதியும் என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. அதேபோல காலையில் நாம் அலுவலகத்திற்கு கிளம்பும்போது இடித்து கொண்டாலோ, அல்லது நம்முடைய ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகவில்லை என்றாலோ, பேருந்தை தவறவிட்டு விட்டாலோ, டிராபிக்கில் சிக்கிக்கொண்டாலோ, இந்த காலையில் ஏற்படக்கூடிய மனசஞ்சலம் அன்றைய நாள் முழுவதையும் தொட்டுக்கொண்டே இருக்கும். இதை எல்லோரும் அனுபவத்தில் பார்த்திருப்பீர்கள். எனவே நம்முடைய எண்ணங்கள் அதிகாலையில் கட்டாயமாக செயல்களாகும், பொருட்களாக பரிணமிக்கும். இப்படி காலையில் எதிர்மறையாகத்தான் நடக்க வேண்டும் என்று அல்ல. இதை நேர்மறையாக பயன்படுத்தினால், மகிழ்ச்சியாக பயன்படுத்தினால் அன்றைய நாள் முழுவதும் வெற்றிகரமாக அமையும். அதை நாம் தொடர்ந்து நேர்மறையான எண்ணங்களோடு அதை பயன்படுத்துகிற பொழுது இது வாழ்க்கை முழுவதும் வெற்றிக்கான ஒரு வழியாக அமைகிறது. அடுத்து பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய நேரமாக இரவு தூங்கும் முன் வரும் ஒரு மயக்க நிலையான ஒரு நேரம், கண் சொக்கும் நேரம் என்று நாம் அறிவோம் அல்லவா? அந்த நேரம்தான். இந்த இரண்டு நேரம்தான் பிரபஞ்சத்திடம் நம்முடைய கட்டளைகளை பதிவிக்க சரியான இரண்டு நேரம்.
நமது கட்டளைகளை ஆழ்மனதில் பதிய வைத்து பிரபஞ்ச கட்டளைகளாக தெரிவிக்க சரியான நேரம் இதுதான். பிரபஞ்சத்திற்கு நன்மை தீமை, நேர்மறை எதிர்மறை எண்ணங்கள் என்ற வேறுபாடு தெரியாது. எனவே நமது வேண்டுதல் முற்றிலும் நேர்மறையானதாகவும் மிக எளிமையானதாகவும் இருக்க வேண்டும். அந்த கட்டளைகள் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். அது கிடைத்துவிட்டதாகவும், அது கிடைத்துவிட்டால் எந்த மனநிலையில் எவ்வளவு மகிழ்ச்சியாக நாம் நன்றி கூறுவோமோ, எப்படி மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்போமோ, அந்த மனநிலையிலிருந்து நாம் அந்த கட்டளைகளை வேண்டுதல் வேண்டும். எடுத்துக்காட்டாக, நீங்கள் 10 லட்சம் ரூபாயை இலக்காக வைக்கிறீர்கள் என்றால், எனக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைத்திருக்கிறது, மகிழ்ச்சி, பிரபஞ்சத்திற்கு நன்றி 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 என 3 முறை இவ்வாசகத்தை தெரிவித்து 10 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைத்தால் எவ்வளவு மகிழ்ச்சியான துள்ளலில் இருப்பீர்களோ அந்த மனநிலையில் இந்த வேண்டுதலை ஆழ்மனதினுடைய அழுத்தமான மகிழ்ச்சியில் இந்த கட்டளைகளை தெரிவித்தால் கட்டாயம் அவை கிடைக்கும். நீங்கள் 10,000 கேட்டாலும் 10 லட்சம் கேட்டாலும் பிரபஞ்சத்திற்கு ஒன்றுதான். பிரபஞ்சத்திற்கு சிறியது பெரியது என்ற வேறுபாடுகள் எதுவும் கிடையாது. பிரபஞ்சத்திற்கு அந்த வேறுபாடுகள் தெரியாது. எது வேண்டும், எவ்வளவு வேண்டும் என்பதை நீங்கள்தான் தெளிவாக கூற வேண்டும். உங்களுடைய இலக்கு மிக தெளிவானதாகவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும். உங்களுடைய இலக்கை நீங்கள் மாற்றி மாற்றி நினைத்தால் அவை கிடைப்பதில் தாமதமாகும் அல்லது கிடைக்காமலும் போகலாம். எனவே உங்களுடைய இலக்கு தெளிவானதாகவும் நேர்மறையானதாகவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும். கார் வேண்டுமானால் கார் வேண்டும் என்று உங்களுடைய வேண்டுதல் இருக்கக்கூடாது. வெறுமனே கார் என்றால் நீங்கள் விளையாடக்கூடிய பொம்மை காராக கூட உங்களுக்கு கிடைப்பதாக மாறிவிடலாம். கார் என்ன கலரில் வேண்டும், என்ன மாடல், எவ்வளவு விலை, எந்த கம்பெனி கார் என எல்லாம் தெளிவாக எண்ண வேண்டும். வீடு வேண்டுமென்றால் எந்த மாதிரியான வடிவில், என்ன விலையில், எப்படி இருக்க வேண்டும் என்று உங்கள் முழு கற்பனையும் தெரிவிக்க வேண்டும்.
உங்களினுடைய வேண்டுதல் முழு நம்பிக்கை வாய்ந்ததாகவும் அந்த நம்பிக்கையில் நீங்கள் உறுதியாகவும் இருக்க வேண்டும். அது கிடைத்துவிட்டதாக எண்ணி ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்ல வேண்டும். அப்பொழுது பிரபஞ்சத்தின் பார்வை உங்கள் மீது கட்டாயமாக உங்களின் கட்டளை மீது பட்டு நீங்கள் அதை ஈர்த்து நீங்கள் எண்ணிய இலக்கை கட்டாயம் அடைவீர்கள். அல்லது இவ்வளவு தொகை எந்த வழியில் நமக்கு கிடைக்கும், இந்த காரை எப்படி நம்மால் வாங்க முடியும், நாம் ஏதோ நினைத்து விட்டோமே என்று உங்கள் மனதில் சிறு சஞ்சலம் ஏற்பட்டாலும் அந்த இலக்கை நீங்கள் அடைவது கடினம். எனவே உங்களுடைய எண்ணம் தெளிவாக இருக்க வேண்டும். உங்கள் நம்பிக்கை உறுதியானதாக இருக்க வேண்டும். ஒரே இலக்கு, எந்த காரோ அது மட்டுமே, எவ்வளவு தொகை வேண்டுமோ அந்த தொகை மட்டுமே நீங்கள் எண்ண வேண்டும். எந்த வீடு வேண்டுமோ அந்த வீடை பற்றிய எண்ணமே உங்களிடம் இருக்க வேண்டும். ஒரு முறை இந்த கார், மற்றொரு முறை மற்றொரு கார், ஒரு முறை 10,000, ஒரு முறை 10 லட்சம் என நீங்கள் மாற்றி மாற்றி சிந்தித்தால் குழப்பமடைந்த பிரபஞ்சம் உங்களினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதில் கடினமாக இருக்கும். எனவே தெளிவான இலக்குகளை நிர்ணயித்து குழப்பமில்லாத உறுதியான மனநிலையில் நீங்கள் எண்ணினால் உங்களுடைய எண்ணம் கட்டாயமாக பொருட்களாக செயலாக பரிணமிக்கும். கட்டாயம் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நினைத்ததை வழங்கும். இப்படி உறுதியான நம்பிக்கைக்கும் தெளிவான வேண்டுதலுக்கும் சீரான மனநிலை வேண்டும். இந்த சீரான மனநிலைக்கு கட்டாயம் ஒவ்வொருவருக்கும் தியான பயிற்சி தேவை. உடலை வலிமையாக்க சீராக்க எப்படி உடற்பயிற்சி தேவைப்படுகிறதோ அதைப்போல நம் மனதிற்கும் நம் எண்ணங்களையும் சீராக்க தியானம் தேவைப்படுகிறது. அடுத்து வரும் காணொளியில் தியானம் பற்றி காண்போம். இன்பம் உண்டாகட்டும்.